வணக்கம் நண்பர்களே, இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. எங்கள் வீட்டில் வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாலே வத்தல் போடுறது, வடகம் போடுறதுன்னு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து இப்போது நம்ம வீட்டில் பச்சை மிளகா வந்து வத்தல் போட போகிறோம். அதாவது மோர் மிளகா. இந்த மோர் மிளகாவை நீங்கள் எந்த குழம்பு கூட வேணாலும் தாளித்து கொட்டினீங்கன்னா வாசனையாக இருக்கும். கூடவே நம்ம தயிர் சாதம் சாப்பிடும் போது, சாம்பார் சாதம் சாப்பிடும் போது, எல்லா குழம்பு சாதத்து கூடயுமே இதை கடிச்சிட்டு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். சில வீடுகளில் வெயில் காலம் ஆரம்பித்தாலே கூழ் காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா பாட்டிக்கு கண்டிப்பாக வெயில் காலம் ஆரம்பித்தா கூழோட தான் அவங்களோட சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகும். சாப்பாடெல்லாம் அப்போ சாப்பிடவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மோர் மிளகா நம்ம வந்து இப்போ போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா பச்சை மிளகா தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீனாக கழுவிடுங்க. ஒரு 5-6 முறை கழுவிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு சில இலைகள் வந்து இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம கீறும் போது எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மோர் மிளகா நல்லா காரமாக சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய கீரல் போட வேண்டாம், லைட்டாக குத்தி விட்டாலே போதும். ஒரு சின்ன ஃபோக் ஸ்பூன் வச்சோ இல்லை குச்சி வச்சோ குத்தி விட்டுட்டு பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஆனால் மோர் மிளகா நிறைய யூஸ் பண்ணுவோங்கிறதுனால நல்லா கீறி விட்டுருக்கோம். இப்போ இந்த கீறின மிளகாவெல்லாம் எடுத்து திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். மோர் மிளகா, வத்தல் இந்த மாதிரிலாம் போடும்போது உப்பில் ஊற வைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை அலுமினிய பாத்திரத்தில் போடக்கூடாது. ஏன்னா உப்பு தண்ணியோ இல்லை குழம்போ எது செஞ்சாலுமே சரி, அலுமினியத்தில் செய்கிறோன்னா உடனே அதை மாற்றிடணும். இல்லைன்னா அலுமினியம் வந்து உக்க ஆரம்பிச்சிரும். அதாவது உப்பு வந்து அதில் பட்டுச்சுன்னா அந்த அலுமினியம் உருகி ஒரு மாதிரி பிரிய ஆரம்பிச்சிரும். அது நமக்கு நல்லதில்லை. அதனால மேக்ஸிமம் பிளாஸ்டிக்லேயோ இல்லை ஸ்டீல் பாத்திரத்துலேயோ கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே மோர் மிளகா போடும்போது அது கூடவே பட்டரும் சேர்த்து போடுவேன். பட்டர் போடும்போது நல்ல ஒரு வெண்ணெய் வாசனை நமக்கு வந்து மோர் மிளகா வறுக்கும் போது வரும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரீசரில் பட்டர் இருந்ததுனால கட்டி கட்டியாக இருந்துச்சு. எடுத்து மிக்சியில் அடித்து பார்த்தாலுமே உடையில. எப்போவுமே நம்ம மோர் மிளகா செய்யும் போது வெண்ணெயை கொஞ்சம் நேரம் வெளியில் எடுத்து வச்சோன்னா நல்லா உருகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மோர் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு அந்த மோர் கூடவே இந்த வெண்ணெயும் சேர்த்து மிளகால ஊற்றி நல்லா ஒரு 2 நாளைக்கு ஊற விட்டுருங்க. மிளகா நல்லா பழுத்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெயிலில் காய வைக்கணும். அந்த வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியல, பக்கத்துலேயே இன்னொரு வேலையும் வந்துருச்சு. அதனால மோர் மிளகாவை காய வச்சாச்சு. காய வச்ச மிளகாவை திரும்ப எடுத்துகிட்டு வந்து அதே மோர்லேயே கொட்டி ஊற வைக்கணும். இதே மாதிரி காய வச்சு காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்து ஊற போட்டோம்னா கடைசியாக மோர் காலி ஆகிட்ட பிறகு வெறும் மிளகாவை எடுத்து வெயிலில் காய போட்டுடலாம். காஞ்சதுக்கப்புறமா நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு மூடி கட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா ஏர்டைட் போட்டு அடைச்சி வச்சிட்டிங்கன்னா பூச்சி போட்டு பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வாசனையோட மோர் மிளகா ரெடி ஆகிடும். இந்த மோர் மிளகா 1-2 கடிச்சிட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் நல்லா 2-3 வச்சு சாப்பிட்ற அளவுக்கு காரம் இல்லாமல் வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் 2 பட்டர் துண்டியும் இதில் போட்டுருங்க. பாய்.